ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிடர் யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமையான இன்று டிசம்பர் 14 2024 பஞ்சாங்கத்தின்படி திதி 4:58 இரவு வரை சதுர்தசி, பின்னர் பௌர்ணமி. நட்சத்திரம் ரோஹிணி 3:54 காலை வரை, பிறகு மிருகசீரிஷம். யோகம் சித்தம் 8:26 காலை வரை, அதன் பின் சாத்தியம் 5:07 காலை வரை, அதன் பின் சுபம். கரணம் வனசை 4:59 இரவு வரை, பிறகு பத்திரை 3:43 காலை வரை, பிறகு பவம் 9:15 மணி முதல் 10:39 வரை. ஒரு ராகு கால நேரங்களில் பொதுவான ராகு கால நேரம்னு ஒன்று இருக்குது, அது சொல்கிறேன். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், மேல் நோக்கு நாள் வளர்பிறை. நல்ல நேரம் காலை 7:45லேருந்து 8:45 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் 10:45லேருந்து 11:45 வரை, மாலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, குளிகை 6 மணிலேருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை. இந்த சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். கரணம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, சூரிய உதயம் 6:21க்கு. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருட்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. மேஷ ராசி இன்னைக்கு நாள் பௌர்ணமி தினம் மாலை வேளைகளில் ஆரம்பிக்குது. அப்படிங்கும் போது இன்னைக்கு கிரிவலம் அப்படிங்கிறது ரொம்ப வசதியான நல்ல பலன்கள், உன்னதமான பலன்கள். திரு கார்த்திகை தீபம் மாதிரி அடுத்த நாளே பௌர்ணமி தீபம்னா இன்னைக்கு விளக்கேற்றி வழிபடுறது, பஞ்சராத்திர தீபமும் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். பௌர்ணமி தினத்துல உங்க குலதெய்வ வழிபாடு பெண் தெய்வமாக இருக்கும் போது இன்னும் நல்ல பலன்களை அது ஏற்படுத்தும் உத்தமமான நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்துல உங்க வாழ்க்கையில நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனைகளாகவும் சுபகாரிய தடைப்பட்டாலும் இன்றைக்கு செய்கின்ற வழிபாடு மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கும் உச்சாணிக்கும் செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். இந்த சனிக்கிழமை சனி தோஷம் விலக அன்னதானம் பண்றது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். இன்றைக்கு செய்கின்ற அன்னதானம் மிக நல்ல 1000 மடங்கு பலனை அது கண்டிப்பாக கொடுத்துவிடும். பக்கத்துல இருக்கிற திருக்கோயில்களுக்கு சென்று, சிவபெருமான் ஆலயங்களுக்கு சென்று 108 பிரதட்சிணை இல்லை அப்படின்னா ஒரு 9 முறையாவது வலம் வர்றது அப்படிங்கிறது நல்ல பலன்களுக்கும். நீங்கள் போகும்போது சும்மா அரட்டை அடித்து செல்லாமல் ஓம் நம சிவாயா அப்படின்னு சொல்லி மந்திரத்தை ஓதி வலம் வரும்போது மிக நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தியே கொடுக்கும். மகா ஈஸ்வரனுடைய பரிபூரண அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு சிக்கல்கள் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்களை அன்றாட வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும். அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விலகிறதுக்கு நீங்கள் சில முயற்சிகள், சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. யோகத்தை தரக்கூடிய நாளாக இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் தடை தாமதங்களுக்கு பின் நடக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளை பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறதும், அம்மாளை தரிசிக்கணும், சிவனையும் சக்தியும் அர்த்தநாரீஸ்வரர் வடிவில் நீங்கள் வழிபடுறதும் மிக நல்ல பலன்களை ஏற்படுத்தியே கொடுக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடக்கக்கூடிய நாள். ரிஷபராசி பக்தி சிரத்தைகள் இன்னைக்கு ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபாடு அதிகமாகும். எடுக்கின்ற எல்லா முயற்சிகளும் ஒரு சில வெற்றிகளை கொடுக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உத்தியோகத்துல ஜாப் அப்படிங்கிறதுல ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். தொழில மிக முக்கியமான ஒரு பணிகளை எடுத்து செய்வீர்கள். இப்போது திசாபுக்திகள் நல்லா இருந்தா மட்டுமே இருக்கு. பெண்களிடம் கொஞ்சம் தள்ளி நிற்பது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது. ஆணா இருந்தா பெண்ணும், பெண்ணா இருக்கும்போது ஆணும் கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. அதுவே உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி வரும். ரிஷபராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பௌர்ணமி திருக்கார்த்திகை தீபத்தின் பஞ்சாத்திர தீபம், இன்னைக்கு பெருமாள் கோயில் வழிபாடு, சிவபெருமானோடைய வழிபாடும், அம்பாள் வழிபாடும் மிக நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மிதுன ராசிக்காரங்க இன்னைக்கு உங்களுடைய செயல்கள் எல்லாம் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதனால எதை பற்றி கவலைப்படாமல் உங்களோட அன்றாட பணிகளை செய்வதன் மூலம் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக கண்டிப்பாக உருவாகும். வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் சில எதிர்ப்புகளை சமாளித்து நீங்கள் வெளியே வருவது அப்படிங்கிறது சாத்தியமற்றதாக இருக்கக்கூடிய விஷயங்களை உங்களுடைய துறை சார்ந்த நிபுணர்கள் கலந்தாலோசித்த பிறகு சில முக்கிய முடிவுகளை எடுங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை வேளைகளில் கார்த்திகை தீபத்திருநாள் கிரிவலம் சென்று வருவது நல்ல பலன்களை மிதுன ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். கடகராசிக்காரங்க, கடகராசி வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள், மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாள், அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பேன். வாழ்க்கையில சில மாற்றங்கள் தடுமாற்றங்கள்லாம் இன்றி நல்ல ஒரு பொருள் செல்வம் கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாள். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். கடகராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக சந்திர வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பௌர்ணமினால இங்கே லக்னாதிபதி ராசியாதிபதி, லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி, ராசியாக இருந்தால் ராசியாதிபதி வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இன்றைக்கு மாலை வேளைகளில் இந்த சந்திர வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப வெற்றிகளை கொடுக்கும். சிம்ம ராசிக்காரங்க விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களுடைய என்ன எண்ணங்களோ அது ஈடேறக்கூடிய நாள். ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய, பழைய நண்பர்கள் புதிய நண்பர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்துல இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு என்ன நீங்க நினைக்கிறீங்களோ அது இன்னைக்கு ஈடேறக்கூடிய நாள். சிம்ம ராசிக்காரங்களும் வீடு, பொருள், மனை, மாண்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். வீடு, மனை, பொருள் கிடைக்கும். சிம்ம ராசிக்காரங்களுக்கு மிகுந்த நல்ல பலன்களை ஏற்படுத்தியே கொடுக்கும். இன்னைக்கு ஆலய வழிபாடாக கண்டிப்பாக கார்த்திகை பௌர்ணமினால அர்த்தநாரீஸ்வரரை மனதில் நினைத்து சிவனும் சக்தியுமான அந்த சிவபெருமானை நினைத்து வழிபடும் போது வெற்றிகள் குவியும். கன்னிராசிக்காரங்கள் ஜெயத்தை, அதிகமான வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி கண்டிப்பாக பயன்படுவீர்கள். இன்னைக்கு யோசனை இல்லாமல் செய்கிற விஷயங்கள் எல்லாம் கூட ஜெயிக்கக்கூடியதாக கண்டிப்பாக உண்டாகும். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்ட வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. எடுத்த காரியங்கள் எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்க போகுது, அதை வச்சதெல்லாம் வழங்க போகுதுங்கிற மாதிரி கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். கன்னிராசிக்கு வழிபாடாக முருகப்பெருமானையும் வழிபடலாம். இன்னைக்கு சனிக்கிழமை சனீஸ்வரனு நவகிரகங்கள்ல வழிபடுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சிவபெருமான இன்னைக்கு மனதார பௌர்ணமி தினத்துல வழிபடும் போது நல்ல பலன்களை ஏற்படுத்துவார். துலாம் ராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய நாள். இன்னைக்கு ஃபங்க்ஷன்ஸ், உங்களோட பார்ட்டி இந்த மாதிரிலாம் நிறைய கலந்துப்பீங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பாதகமான சூழ்நிலையிலேருந்து சாதகமான சூழ்நிலை அதிகம் இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும், ஜெயத்தை கொடுக்கும். நட்பு வட்டாரங்களால் ஆதாயம் கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். பணம், புகழ், பெயர் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். துலாம் ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். இன்றைக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க மாலை வேளைகளில் லட்சுமி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. பௌர்ணமியில் அம்பாள் வழிபாடு நல்லது. விருச்சிக ராசிக்காரங்க தெளிவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தெளிவான முடிவு எடுப்பீர்கள். இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. அனைத்து வகையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். எடுக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் யோசிக்காம செய்த விஷயங்களை இன்னைக்கு தெளிவாக முடிவெடுப்பீங்க. அதன் மூலியமாக வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள், தொழிலில் நல்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். வெற்றி மீது வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும்.
இன்னைக்கு மாலை பொழுதுகளில் பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படும். தனுசு ராசிக்காரங்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். குடும்பத்துடன் மகிழ்ச்சி, வெளியிடங்களுக்கு செல்லக்கூடிய பிராப்தம் அப்படிங்கிறதெல்லாம் அமையும். அனைத்து வகையிலுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். அனைத்து வகையான பொருள் ஈட்டக்கூடிய ஒரு தகுதியை பெறுவீர்கள், வெகுமதியை பெறுவீர்கள். உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். அந்த மாதிரி தனுசு ராசிக்காரங்களுக்கு முழு விஷயம் நல்லபடியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக அமையும். இன்னைக்கு மாலை பொழுதுல பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்க சிவன் கோயிலில். நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில இருக்கும். மகர ராசிக்காரங்க தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறதுனால எதையுமே யோசிச்சு நிதானமாக, உண்மையாக, நேர்மையாக, எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. கவனமாக இருக்கிறது நல்லது. யோசிக்காமல் செய்கிற விஷயங்கள்னால பிரச்சனைகள் வரக்கூடியதுனால தாமதங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மகர ராசிக்காரங்களுக்கு மிக ஒரு நல்ல பலன்களாக ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்காரங்க சிவபெருமானை இன்னைக்கு வழிபடுறதுனால நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. கும்பராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப லக்ஸூரியஸ் பாயிண்ட்ல இருப்பீங்க. இன்னைக்கு முக்கிய முடிவுகள் எடுப்பீங்க. வீடு மனை யோகம் அப்படிங்கிறது அமையும். அனைத்து வகையான திறன்களை இன்னைக்கு பெற்று மகிழ்வீர்கள். மிகப்பெரிய ஒரு உச்சாணிக்கு செல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். சுகபோக வாழ்க்கை அப்படிங்கிறது கிடைக்கும். மீனராசி வரவுகள் அதிகரிக்கும். தன வரவு, பொருள் வரவு, தானிய வரவு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு இங்கே இருக்கும். எந்த பக்கத்துலேருந்து பணம் வரும்னு தெரிய முடியாது. அது மாதிரி பொருளாதார ரீதியான நெருக்கடிகள்லாம் கலையும். கொடுத்த பணம் திருப்பி வரும். கொடுத்த இடத்துல கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பணம் கிடைக்கும். கடனாக கேட்டிருக்க பணம் கிடைக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான ஃபேவரபிளான டே அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு அனைத்து ராசினருக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நிறைந்திருக்க என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சி.